Hello everyone, welcome to Kalvi T V channel and this is Bharat. I am here to guide you through your competitive exam preparation, mainly focus on focusing on Tamil Nadu Public Service Commission's Group one, Group two and Group four services. So இது வரைக்கும் வந்துட்டு நம்ம தமிழ்நாடு ஜியாகிரஃபி பார்த்துக்கிட்டு இருந்தோம். தமிழ்நாடு ஜியாகிரஃபியில் தமிழ்நாடு ஃபிசியோகிராஃபி பார்த்தோம். தமிழ்நாடு ஃபிசியோகிராஃபின்னு பார்த்தோம்னா வெஸ்டர்ன் காட்ஸ் பார்த்தோம், ஈஸ்டர்ன் காட்ஸ் பார்த்தோம், அப்புறம் பிளாட்டியூஸ் பிளெயின்ஸ் பார்த்தோம், கோஸ்டல் பிளெயின்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் லாஸ்ட் கிளாஸில் வந்துட்டு தமிழ்நாடோட ட்ரைனேஜ் சிஸ்டம் பார்த்தோம். ட்ரைனேஜ் சிஸ்டம்னு பார்க்கல எந்தெந்த ரிவர்ஸ் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஃப்ளோ ஆகுது அப்படின்றத பார்த்தோம். அஞ்சு முக்கியமான நதி நதிகள் பற்றி பார்த்தோம். ஒன்று வந்துட்டு காவேரி, பாலாறு, தென்பெண்ணை ஆறு, அப்புறம் வைகை ஆறு, கடைசியாக வந்துட்டு தாமிரபரணி நதி வரைக்கும் பார்த்துருந்தோம். தாமிரபரணி நதியோட முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா தாமிரபரணி தான் தமிழ்நாட்டிலேயே ஒரு வற்றாத ஜீவநதி அப்படின்றதையும் பார்த்தோம். இப்போது அடுத்து வந்துட்டு நான் ட்ரைனேஜ் சிஸ்டம் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து தமிழ்நாட்டோட மண் எப்படி இருக்குது அப்படின்றத, மண் வளம் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். சாயில் சிஸ்டம் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ஸோ சாயில் சிஸ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான எந்தெந்த வகையான சாயில் இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒரு சாயில் அப்படின்றது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு சாயில் எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா weathering and erosion of rock materials, அதோட பேரண்ட் ராக் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாறை வந்துட்டு உருவாகுது அப்படின்னா அதை பல ஆண்டுகள் வந்துட்டு அது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அது மேலே ஆக்ட் ஆகும்போது வெதரிங் ஆகும் மற்றும் எரோஷன் ஆகும், அது அரிப்பு ஏற்படும். அப்படி அரி அரிச்சு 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 தான் ஒரு பாறையிலேருந்து மணல் துகள்கள் வந்துட்டு உருவாகுது. அப்படி அந்த பேரண்ட் ராக்கு அதுக்கு அடியில் என் அந்த சாயிலுக்கு உருவாகிறதுக்கு மூலமாக இருக்கக்கூடிய பேரண்ட் ராக்கு மற்றும் அது எந்த மாதிரியான ஒரு கிளைமேட்டில் வந்துட்டு அந்த ப்ராசஸ் நடக்குது, அது டெம்பரேட் ஜோனில் நடக்குதா, இல்லை டிராபிக்கல் ஜோனில் நடக்குதா, கான்டினென்டல் கிளைமேட்டில் நடக்குதா, இல்லை கடலோரங்களில் மெரைன் கிளைமேட்டில் நடக்குதா இப்படின்ற கிளைமேட்டை பொறுத்து மற்றும் அதை சுற்றி உள்ள வெஜிடேட்டிவ் கவர், தாவரங்கள் எந்த மாதிரியான தாவரங்கள் இருக்குது, அது வந்துட்டு ஒரு எவர்கிரீன் ஃபாரஸ்ட் அந்த ஏரியாவில் இருக்குதா, இல்லை ஒரு டெசிடியஸ் ஃபாரஸ்ட் இருக்குதா, இல்லை வெறும் முற்புதர்கள் இருக்குதா, அந்த தாவரங்கள்லேருந்து உதிரக்கூடிய அந்த இலைகள், அந்த இலைகள் மக்கி உருவாகக்கூடிய அந்த கனிம வளங்கள், இது எல்லாத்தையும் பொறுத்து தான் ஒரு ஏரியாவோட சாயில் அப்படின்றது டிசைட் ஆகுது. அந்த சாயிலை வச்சு தான் அதை தொடர்ந்து அந்த ஏரியாவில் உள்ள தாவரங்கள் மற்றும் காடுகள் எந்த மாதிரியான காடுகள் உருவாகுது அப்படிங்கிறதும் டிசைட் ஆகுது. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டோம் சாயில் எப்படி உருவாகுது. பேரண்ட் ராக் மெட்டீரியல் வந்துட்டு அரிப்பு ஏற்படுறதுனால அரிச்சு அரிச்சு பல ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகள் வந்து அரி அரிச்சு அரிச்சு சாயில் உருவாகுது. இது வந்துட்டு அக்ரிகல்ச்சருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. சாயிலோட அடிப்படையே வந்துட்டு தாவரங்களை சப்போர்ட் பண்ணுறது தான். அதில் வளரக்கூடிய வெஜிடேஷன் மற்றும் தாவரங்களை சப்போர்ட் பண்ணுறது தான் அக்ரிகல்ச்சருக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது சாயில். இதில் மினரல்ஸ் அண்ட் நியூட்ரியன்ஸ் வந்துட்டு அபுண்டண்ட்டாக இருக்கணும். எந்த ஒரு சாயில்னு எடுத்துக்கிட்டோம்னாலுமே அது தாவரங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு அதில் கனிம வளங்கள் வந்துட்டு அதிகமாக இருக்கணும். இந்த கனிம வளங்களை எது டிசைட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னோம்ல அந்த வெஜிடேட்டிவ் கவர், அது மேலே எந்த மாதிரியான தாவரங்கள் இதுக்கு முன்னாடி வளர்ந்து இருந்தது, அது என்ன எந்த மாதிரியான ஒரு பிளான்ஸை வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. அதுலேருந்து உதிரக்கூடிய அந்த இலைகள் அது மக்கி போகிறது மற்றும் அந்த ஏரியாவில் வாழ்ந்த அந்த வனவிலங்குகள் அது இறந்து அவை மக்கி போகிறது, இது எல்லாமே சேர்ந்து தான் அந்த மணல் மண்ணோட மினரல் மற்றும் சத்துக்கள் தாது சத்துக்களை வந்துட்டு டிசைட் ஆகுது. சாயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நான் renewable resource, renewable resource non renewable resource நம்ம பார்த்துருப்போம். அதில் சாயில் வந்துட்டு ஒரு நான் ரினியூவபிள் ரிசோர்ஸ். ஈஸியாக வந்துட்டு இது மறுசீரமை கொண்டு வர முடியாது. ஒரு சாயில் ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா பல நூறு ஆண்டுகள் எடுக்கும். ஈஸியாக வந்துட்டு இதை ரினியூவபிள் பண்ணி ரினியூ பண்ணி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் சாயில் வந்துட்டு நான் ரினியூவபிள் ரிசோர்ஸ்னு சொல்கிறாங்க. முந்நூறுலேருந்து ஆயிரம் வருஷம் வரைக்கும் எடுத்துக்கிறோம் வெறும் ரெண்டு இன்ச்சு சாயில் உருவாகிறதுக்கு. அதனால தான் முக்கியமாக இதை நான் ரினியூவபிள் ரிசோர்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் என்னென்ன வகையான சாயில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக alluvial soil, black soil, red soil, laterite soil and saline soil. Alluvial சாயில்னா வண்டல் மண், அதாவது ஆறு மற்றும் நதிகளால் அடிச்சுட்டு வரக்கூடிய அந்த மணல் வந்துட்டு அது டெல்டா ரீஜியன்ஸ் கிட்ட வரும்போது டெபாசிட் ஆகும். ஆறு தன்னோட ஃபோர்ஸை வந்துட்டு இழக்கும்போது, மலையிலேருந்து வரும்போது நதிகள் வந்து ஒரு ஃபோர்ஸோடு வரும், ஏன்னா ஸ்லோப் அதிகமாக இருக்கும். அதே இது பிளெயின்ஸுக்கு வந்தோன்னே நதிகளோட ஃபோர்ஸ் கம்மியாயிரும். ஃபோர்ஸ் கம்மியானோன்னே அது கேரி பண்ணிக்கிட்டு வந்திருக்க அந்த சாயில், எரோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்க அந்த சாயிலை வந்துட்டு அப்படியே டெபாசிட் பண்ணிவிட்டு கடலில் போய் கலந்துரும். அந்த டெபாசிட் ஆகக்கூடிய மண் தான் வந்துட்டு வண்டல் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவும் வ செழுமை மிக்க மண் வந்துட்டு வண்டல் மண். டெல்டா பகுதிகள் எல்லாத்துலேயுமே வண்டல் மண் அதிகமாக காணப்படும். அதனால தான் வந்துட்டு அக்ரிகல்ச்சருக்கு டெல்டா பகுதிகள் ரொம்ப உகந்ததாக இருக்குது. அடுத்து முக்கியமான சாயில் அப்படின்னு பார்த்தோம்னா பிளாக் சாயில். பிளாக் சாயில் அப்படின்னா கரிசல் மண். கரிசல் மண் அப்படின்னு பார்த்தோம்னா எப்படி உருவாகுது அப்படின்னா, அதாவது வல்கானிக் ராக்ஸ், எரிமலையால் உருவா உருவாக்கப்பட்ட அந்த இக்னீசியஸ் ராக்ஸ் வந்துட்டு பல ஆண்டுகளாக அரிச்சு அரிச்சு வெதர் அண்ட் டியர் ஏற்பட்டு அது அதுலேருந்து உருவாகக்கூடிய மண் தான் வந்துட்டு பிளாக் சாயில். இது முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்துட்டு கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களில் வந்துட்டு நம்மளுக்கு காணப்படுது. அடுத்து ரெட் சாயில், செம்மண். செம்மண் எப்படி உருவா செம்மண் வந்துட்டு ஏன் ரெட் கலரில் இருக்குது அப்படின்னா இதில் அதிகமான அயன் ஆக்சைடு அதிகமாக இருக்கும். அயன் ஆக்சைடு தான் செம்மண்ணுக்கு அந்த ரெட் கலரை கொடுக்குது. செம்மண் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டில் மூன்றில் ரெண்டு பங்கு வந்துட்டு செம்மண் தான் கவர் பண்ணியிருக்குது. நிறையா மாவட்டங்களில் வந்துட்டு நம்ம ஈஸியாக செம்மண்ணை பார்க்கலாம். பிளாக் சாயில்லாம் வந்துட்டு கோயம்புத்தூர், மதுரை போன்ற மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் தான் காணப்படும். ஆனால் செம்மண் வந்துட்டு தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் வந்துட்டு காணப்படும். செம்மண் வந்துட்டு ஏன் சிவப்பு கலரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அதிகமான அயன் ஆக்சைடு கண்டென்ட் தான் அதுக்கு அந்த சிவப்பு கலரை கொடுக்குது. லாட்ரைட் சாயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சரளை மண். சரளை மண் அப்படின்னா இன்டென்ஸ் லீச்சிங். லீச்சிங் அப்படின்னா அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்கள் மற்றும் ட்ரைனேஜ் அதிகமாக, நீரோட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்துட்டு சாயில் வந்துட்டு லீச் ஆயிரும். அதில் உள்ள கனிம வளங்கள் வந்துட்டு அடித்து செல்லப்படும். வெறும் சாயில் பார்ட்டிகிள்ஸ் தான் இருக்கும். இது வந்துட்டு ஒரு வளம் குன்றிய மண் லாட்ரைட் சாயில் அப்படின்றது. அடுத்து சலைன் சாயில். சலைன் சாயில்னா உவர் மண், அதாவது உப்பு மண். கடலோர பகுதிகளில் காணப்படக்கூடியது வந்துட்டு சலைன் சாயில் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த அஞ்சு வகையான மண்ண மண் தான் நம்மளுக்கு காணப்படுது. அலுவியல் சாயில் அதாவது வண்டல் மண், பிளாக் சாயில் கரிசல் மண், ரெட் சாயில் செம்மண், லாட்ரைட் சாயில் சரளை மண், சலைனை சலைன் சாயில் உவர் மண். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வண்டல் மண் நம்ம பார்ப்போம். வண்டல் மண் வந்துட்டு எப்படி உருவாகுது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆற்று ஆறுகளால் படிய வைக்கப்பட்ட படிவங்களா படிவங்கள் தான் வந்துட்டு வண்டல் மண். அதாவது ரிவர் டெபாசிட்ஸ், இதுதான் வந்துட்டு அலுவியல் சாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ரிவர்னு எடுத்துக்கிட்டோம்னா மவுண்டெயினில் ஆரிஜினேட் ஆகும், அங்கேருந்து அடுத்து பிளாட்டியூஸ்க்கு வரும், பிளாட்டியூஸ்லேருந்து பிளெயினுக்கு வரும். இந்த ஸ்லோப்பில் தான் வந்துட்டு அதோட ட்ராக் இருக்கும். இப்போ மவுண்டெயினில் ஆரிஜினேட் ஆகிறது அங்கே ஸ்லோப்லேருந்து வரையில ஒரு ஃபோர்ஸோடு வரும். அந்த ஃபோர்ஸில் வந்துட்டு அது வர பகுதிகளில் உள்ள பாறைகளில் அரிச்சு அரிச்சு பல ஆண்டுகளாக அரிச்சு அரிச்சு மண் துகள்களை வந்துட்டு சுமந்துக்கிட்டு வரும். அப்படி சுமந்துக்கிட்டு வர நதி வந்து பிளெயின்ஸை ரீச் பண்ணோன்னா அதோட ஃபோர்ஸ் குறைஞ்சிரும். ஏன் ஃபோர்ஸ் குறைஞ்சிரும் அப்படின்னோம்னா இப்போ இப்படி தான் இருக்கும். மவுண்டெயினில் ஆரிஜினேட் ஆகிற நதி வந்துட்டு ஃபால்ஸ் மாதிரி விழும். அடுத்து வந்துட்டு பிளாட்டியூ கொஞ்சம் மேடான நிலப்பகுதியில் இருக்கும். அங்கேருந்து வந்துட்டு பிளெயின்ஸை வந்துட்டு ரீச் ஆயிரும். பிளெயின்ஸில் ரீச் ஆனோன்னா சமதளத்தில் வந்து தண்ணீரோட நீரோட்டம் நீரோட்டம் அந்த வேகம் வந்துட்டு குறைஞ்சிரும். அந்த வேகம் குறைஞ்சோன்னே அது தாங்கி வந்திருக்கிற அந்த மணல் துகள்களை அங்கேயே டெபாசிட் பண்ணிடும். டெபாசிட் பண்ணிட்டு போய் கடலில் கலந்துரும். அப்படி டெபாசிட் செய்யப்பட்டது ஆறுகளால் படிய வைக்கப்பட்ட மண் தான் வந்துட்டு வண்டல் மண். இது எப்படி உருவாகுது அப்படின்னா டெபாசிட் பை ரிவர். இது எங்கே அதிகமாக காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்று பள்ளத்தாக்குகள் மற்றும் கடை கடற்கரையோர பகுதிகளில் வந்துட்டு அதிகமாக. கடற்கரையோர பகுதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டெல்டா ரீஜியன்ஸில் டெல்டா ரீஜியன்ஸில் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு வண்டல் மண் காணப்படுது. மற்றும் ஆற்று பள்ளத்தாக்குகள், ரிவர் வேலிஸ், ரிவர் பள்ளத்தா ஆற்று பள்ளத்தாக்குகளில் வந்துட்டு அதிகமாக காணப்படுது. இதோட சியர் சிறப்பியல்புகள் என் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்மையானது மற்றும் வளமானது. அதிகமான நியூட்ரிஷன்ஸ் அதிகமாக கொண்டுள்ளது வந்துட்டு இந்த வண்டல் மண் மற்றும் ரொம்ப மென்மையானது, ரொம்ப சாஃப்டான ஒரு சாயில். அதனால தான் வந்துட்டு பேடி கல்டிவேஷனில் அலுவியல் சாயில் வந்துட்டு ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. ஈஸியாக நெல் பயிர்களோட வேர்கள் ஊடுருவதற்கு ஏதுவாக இருக்கிற மண் வந்துட்டு வண்டல் மண். இது எந்தெந்த மாவட்டங்கள்லாம் காணப்படுது தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிகமாக வந்துட்டு காணப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், விழுப்புரம் இந்த மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காவேரி டெல்டா பகுதி. தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், விழுப்புரம்லாம் காவேரி டெல்டா பகுதி. திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா தாமிரபரணியோட டெல்டா ரீஜியன்ஸாக வரும். ஸோ டெல்டா ரீஜியன்ஸில் தான் அதிகமாக வண்டல் மண் வந்துட்டு காணப்படும். இதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் அண்ட் ஃபெர்டைல், ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ரொம்ப மென்மையாக இருக்கும் மற்றும் வளமான ஒரு மண்ணாக இருக்கும். பயிர்கள் என்னென்னா நெல், கரும்பு. நீர் அதிகமாக தேவைப்படக்கூடிய பயிர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ரெண்டு தான், பேடி நெல், இன்னொன்று வந்துட்டு கரும்பு. இது ரெண்டுமே கல்டிவேட் செய்கிறதுக்கு ரொம்ப உகந்த ஒரு மண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டல் மண் தான். இதுக்கு அடுத்து பார்க்க போகிற மண் வந்துட்டு கரிசல் மண், பிளாக் சாயில். இதன் பெயர், இதுக்கு வந்துட்டு வேறு என்னென்ன பெயர்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகோர் சாயில் மற்றும் பிளாக் காட்டன் சாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெகோர் ரிகர் மண் மற்றும் பருத்தி மண். காட்டன் சாயில்ன்றத விட பிளாக் காட்டன் சாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. Black cotton soil இது எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீப்பாறைகள் சிதைவடைதல் மூலமாக வந்துட்டு உருவாகுது. அதாவது பூமியில் வல்கனோஸ் வந்துட்டு மேக்மாவை வெளியில் துப்பும், எரிமலை குழம்புகளாக வெளியில் துப்பும் எரிமலைகள். அந்த குழம்புகள் வெளியில் வந்தோடனே ரொம்ப வருஷங்களில் ஆறி பாறைகளாக உருவாகும். அந்த பாறைகள் வந்துட்டு பல ஆண்டுகளாக அரிச்சு அரிச்சு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், அதாவது மண், காற்று மற்றும் நதிகள் போன்ற எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்னால அரிச்சு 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 பல துகள்களாக உருவாகி மண் உருவாகுது. இந்த க பிளாக் சாயில் வந்துட்டு அப்படி தான் உருவாகுது. Weathering of igneous rocks. Igneous rocks அப்படின்னா இந்த எரிமலை குழம்புகளால் உருவாகக்கூடிய பாறைகள் தான் வந்துட்டு இக்னீசியஸ் ராக்ஸ். இது தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் வந்துட்டு இது அதிகமாக காணப்படுது. முக்கியமாக விருதுநகர், கோயில்பட்டி போன்ற ஊர்களில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு இந்த பிளாக் சாயிலை வந்துட்டு அதிகமாக பார்த்துருப்பீங்க. கோயம்புத்தூரில் வந்துட்டு இது காட்டன் கல்டிவேஷனுக்கு அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த பிளாக் சாயில். மதுரை, அதை தாண்டி வந்துட்டு மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களில் வந்துட்டு அதிகமாக காணப்படுது. இதில் முக்கியமாக விளைவிக்கக்கூடிய அந்த கிராப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி. அதனால தான் வந்துட்டு இதுக்கு பேரே வந்துட்டு பிளாக் காட்டன் சாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. பருத்தி அதிகமாக வந்துட்டு இந்த மண்ணில் விளைவிப்பாங்க. இந்தியா லெவலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டெக்கான் பெனின்சுலா, அதாவது டெக்கான் டிராப்ஸ் என்ன சொல்லக்கூடிய மகாராஷ்டிரா பகுதிகளில் அதிகமாக காணப்படும். தமிழ்நாட்டில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கோயம்புத்தூரில் அதிகமாக காணப்படுது. அதனால தான் கோயம்புத்தூர் மான்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் காட்டன் உற்பத்தியில் ஒரு மிகப்பெரிய பங்கு விதிக்கிறது வந்துட்டு கோயம்புத்தூர் தான். அடுத்து அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா செம்மண். செம்மண் வந்துட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தமிழ்நாட்டில் மூன்றில் ரெண்டு பங்கு வந்துட்டு செம்மண்ணால் தான் உருவாகிருக்குது. எல்லா மாவட்டங்கள்லையும் எளிதாக காணப்படக்கூடிய ஒரு மண் அப்படின்னு பார்த்தோம்னா அது செம்மண் தான். முக்கியமாக எந்தெந்த மாவட்டங்களில் காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் டிஸ்ட்ரிக்ஸு திருச்சி, கரூர், மதுரை, அதுக்கப்புறம் வந்துட்டு சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் இந்த செம்மண் வந்துட்டு அதிகமாக காணப்படுது. செம்மண் வந்துட்டு ஏன் இந்த கலர், இந்த பேர் காரணம் ஏன் வந்துச்சு அப்படின்னா அதோட கலர் தான். கலர் வந்துட்டு ரெட்டு கலரில் இருக்கனால ரெட் சாயில். ஏன் இது ரெட் கலரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அயன் ஆக்சைடு அயன் ஆக்சைடு அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த க மண்ணுக்கு வந்துட்டு இந்த ஒரு கலர் கிடைக்குது. இந்த கலர்னால தான் இந்த மணல் வந்துட்டு செம்மண் என்று அழைக்கப்படுது. ரெட் சாயில் அப்படின்னு அழைக்கப்படுறதுக்கான காரணம் இதுதான். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா லேட்ரைட் சாயில், சரளை மண். லேட்ரைட் சாயிலோட ஃபார்மேஷன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இன்டென்ஸ் லீச்சிங், அதிகமாக மழை பெறக்கூடிய பகுதிகளில் அது லீச் ஆகி, அதாவது அதை சத்துக்கள் அடிக்க அடித்து செல்லப்பட்டு வெறும் அந்த சாயிலில் ஆர்கானிக் மேட்டரே இல்லாமல் வெறும் சாயில் பார்ட்டிகல்ஸ் மட்டும்தான் இருக்கும். அப்படி உருவாகக்கூடிய மண் தான் இந்த லேட்ரைட் சாயில். இதோட ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்துட்டு நியூட்ரிஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும், லோ நியூட்ரிஷன். இது எல்லா வகையான வெஜிடேஷனையுமே லேட்ரைட் சாயில் சப்போர்ட் பண்ணாது. ஸோ இதில் ஃபார்மிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வளமற்ற ஒரு மண்ணாக இருக்கும் லேட்ரைட் சாயில், இன்ஃபர்டைல். இது தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், தஞ்சாவூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் இந்த லேட்ரைட் சாயில் வந்துட்டு காணப்படுது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், தஞ்சாவூர் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் வந்துட்டு இந்த லேட்ரைட் சாயில் காணப்படுது. ஸோ இந்த லேட்ரைட் சாயிலோட ஃபார்மேஷன் மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். இன்டென்ஸ் லீச்சிங்னால தான் லேட்ரைட் சாயில் ஃபார்ம் ஆகுது. எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குன்றதை நல்லா பார்த்துக்கணும். இது ஸ்பெசிஃபிகேஷன், இதோட முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷனே இது ரொம்ப ரொம்ப இன்ஃபர்டைலான சாயில். இதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உவர்மண். உவர்மண் எடுத்துக்கிட்டோம்னா சலைன் சாயில், அதோட சால்ட் கண்டென்ட் வந்துட்டு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு மண்ணுன்னு மண்ணுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதோட சால்ட் கண்டென்ட் இருக்கும், அந்த மண்ணோட சலைனிட்டி அப்படின்னு இருக்கும். அந்த சலைனிட்டி இந்த சலைன் சாயிலில் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இது எந்தெந்த ஏரியாவில் நம்மளுக்கு காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரமண்டல் கோஸ்ட்டு, வேதாரண்யம் போன்ற பகுதிகளில் வந்துட்டு காணப்படுது. கோரமண்டல் கோஸ்ட் அப்படின்னா இந்த நார்த்தன் தமிழ்நாடு கோஸ்ட் லைன் எல்லாமே கோரமண்டல் கோஸ்ட், சோழமண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கோரமண்டல் பிளெயின்ஸில் பார்த்துருப்போம், கோஸ்டல் பிளெயின்ஸில் வந்து கோரமண்டல் கோஸ்ட் பார்த்துருப்போம். அந்த கோரமண்டல் கோஸ்ட்டு மற்றும் வேதாரண்யம் பகுதிகளில் வந்துட்டு இந்த சலைன் சாயில் அதிகமாக காணப்படுது. முக்கியமாக வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலில் ஏற்பட்ட சு ஏற்பட்ட அந்த சுனாமி தாக்குதல்னால அதிகமாக சலைன் சாயில் தமிழ்நாடு கோஸ்ட்டில் டெபாசிட் செய்யப்பட்டது. இது பல கடற்கரை பகுதிகளில், தமிழ்நாட்டில் பல கடற்கரை பகுதிகளில் அக்ரிகல்ச்சருக்கு உகந்ததாக இல்லாத மாதிரி மாற்றிருச்சு. Not suitable for agriculture அப்படின்ற மாதிரி இது மாற்றிருச்சு. இந்த not suitable for cultivation, பயிரிட உகந்ததல்ல அப்படின்ற மாதிரி வந்துட்டு மாற்றிருச்சு. ஸோ எந்தெந்த ஏரியாஸில் வந்துட்டு சலைன் சாயில் காணப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோஸ்டல் ரீஜியன்ஸ், முக்கியமாக வந்துட்டு கோரமண்டல் கோஸ்ட்டு, வேதாரண்யம். வேதாரண்யமில் நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேங்க்ரோவ்ஸ் இருக்குது.
சலைன் சாயில் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு வெஜிடேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா மேங்க்ரூவ்ஸு. மேங்க்ரூவ் காடுகள் தான் வந்துட்டு சதுப்பு நில காடுகள் தான் வந்துட்டு சலைன் சாயில் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு வெஜிடேஷனாக இருக்கும். முக்கியமாக டைடல் ரீஜியன்ஸில் வந்துட்டு சலைன் சாயில் அதிகமாக காணப்படும். டைடல் ரீஜியன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஏரியாவில் வந்துட்டு மா அதாவது மூனோட அட்ராக்ஷன்னால ஒவ்வொரு மந்தில் டூ டைம்ஸ் வந்துட்டு ஹை டைட் லோ டைடு ஏற்படும். அப்போது கடல் நீர் உள்ளுக்குள்ளே வந்துட்டு போகிற அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த சாயில் வந்துட்டு நேச்சுரலாகவே சலைனாக இருக்கும், உப்புத்தன்மை அதிகமாக உள்ளக்கூடிய. ஏன்னா சீ வாட்டரோட இன்ட்ரூஷன் அதில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஏரியாவில் உள்ள சாயில் வந்துட்டு உப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மண்ணாக இருக்கும். இது வரைக்கும் சாயில்ஸ் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்துட்டு கிளைமேட் பார்ப்போம். கிளைமேட் பார்த்ததுக்கப்புறம் வந்துட்டு தமிழ்நாட்டோட நேச்சுரல் வெஜிடேஷன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே, இப்போது கிளைமேட் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இந்த கிளாஸ் ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம், தமிழ்நாட்டோட லொக்கேஷன் பார்த்தோம். தமிழ்நாடு வந்துட்டு டிராபிக்கல் ரீஜியனில் இருக்குது. டிராபிக் ஆஃப் கேன்சருக்கு கீழே ஈக்குவேட்டருக்கு மேலே இருக்கு மேலே இருக்குது. ட்ரா அப்போ டிராபிக்கல் ரீஜியனில் இருக்குது அப்படின்னா அதோட கிளைமேட்டு ஆவரேஜான ஒரு டெம்பரேச்சரே வந்துட்டு ஹாட்டான டெம்பரேச்சராக இருக்கும். நார்மலாகவே ஒரு ஹாட்டான ஒரு கிளைமேட்டை வந்துட்டு தமிழ்நாடு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு கிளைமேட்டுக்கும் வெதருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கிளைமேட் அப்படின்றது என்னென்னா ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைமோட ஆவரேஜுக்கு வெதரை வந்துட்டு நம்ம கிளைமேட்டு எடுத்துக்கிறோம். வெதர் அப்படின்னா ஒரு டேவோட அந்த ஒரு அட்மாஸ்பியரிக் வேரியேஷன் வந்துட்டு நம்ம வெதர்னு எடுத்துக்கிறோம். வெதர்ன்றது ஒரு ஷார்ட் டேர்ம் டேர்மு, கிளைமேட்ன்றது வந்து ஒரு லாங் டேர்ம் டேர்மு. வெதர்ன்றது ஒரு நாளுக்கு ஒரு நாளுக்கு நாள் மாறக்கூடிய ஒன்று. இன்றைக்கி வெதர் ரிப்போர்ட் என்ன அப்படின்றது பார்ப்பாங்க. ஆனால் கிளைமேட் அப்படின்றது ஒரு லாங் டேர்ம் பேசிஸில் வந்துட்டு ஆவரேஜாக ஒரு ஏரியா எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத குறிக்கிறது வந்துட்டு கிளைமேட்டு. ஸோ கிளைமேட் அப்படின்றது லாங் டேர்மு, வெதர் அப்படின்றது ஷார்ட் டேர்ம். தமிழ்நாட்டோட அமைவிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டே நம்ம பார்த்தோம் கடகரை, அதாவது டிராபிக் ஆஃப் கேன்சருக்கு கீழே இருக்குது, ஈக்குவேட்டருக்கு மேலே இருக்குது. ஸோ டிராபிக்கல் ரீஜியனில் இருக்கிறனால இது நான் நேச்சுரலாகவே ஒரு ஹாட்டான கிளைமேட்டை எப்பவுமே எப்பவுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டோட கிளைமேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரீஜியன் வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கோஸ்டல் ரீஜியன்ஸில் வந்துட்டு மெரைன் கிளைமேட்டை வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். இன்டீரியர் ரீஜியன்ஸில் வந்துட்டு ட்ரை ஹில்லி கிளைமேட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். வெஸ்டர்ன் ரீஜியன்ஸ் அதாவது மலை ஏரியாக்களில் வந்துட்டு அது மான்சூன் கிளைமேட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு தகவமைப்போடு இருக்குது. அதாவது ஈஸ்ட் கோஸ்ட்டில் வந்துட்டு டிராபிக்கல் மெரைன் கிளைமேட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும், அதாவது வ வெப்பமண்டல கடல் காலநிலையை வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். மேற்கு பகுதிகளில் வந்துட்டு மலைப்பாங்கான பகுதிகளில் வந்துட்டு ஹில் கிளைமேட்டு, வெஸ்டர்ன் ஹில் கிளைமேட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது. மத்திய பகுதிகளில் இன்டீரியர் ரீஜியனில் வந்துட்டு வறண்ட dry climate, high temperature dry கிளைமேட்டை வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது. இதுக்கு வந்துட்டு எக்ஸாம்பிள்னு பார்த்தோம்னா திருச்சி டிஸ்ட்ரிக்ஸு, திருச்சி டிஸ்ட்ரிக்ஸில் உள்ள கிளைமேட் வந்துட்டு ட்ரை ஹை டெம்பரேச்சர் கிளைமேட்டாக இருக்கும். வெஸ்டர்ன் ஹில்லி கிளைமேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீல்கிரிஸ், கோயம்புத்தூர் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் வந்துட்டு இந்த ஹில் வெஸ்டர்ன் ஹில்லி கிளைமேட் வந்துட்டு ஹில்லி கிளைமேட் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். கோஸ்டல் ரீஜியன்ஸில் வந்துட்டு டிராபிக்கல் மேரிடைம் கிளைமேட், சொல்லப்போனால் கோரமண்டல் கோஸ்டல் ரீஜியன்ஸில், ஈஸ்ட் கோஸ்ட் ரீஜியன்ஸில் டிராபிக்கல் மேரிடைம் கிளைமேட் வந்துட்டு தமிழ்நாடு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். தமிழ்நாட்டோட சீசன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாலு முக்கியமான season: summer season, winter season, south west monsoon season, அதாவது தென்மேற்கு பருவ காற்றுனால ஏற்படக்கூடிய south west monsoon season, north east monsoon season, வடமே வடகிழக்கு பருவ காற்றுனால ஏற்படக்கூடிய நார்த் ஈஸ்ட் மான்சூன் சீசன். இந்த சம்மர் சீசனோட பீரியட் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மார்ச்லேருந்து மே வரைக்கும் சம்மர் சீசனு. வின்டர் சீசன்னு பார்த்துக்கிட்டோம்னா ஜான் ஜான்வரியிலேருந்து பிப்ரவரி வரைக்கும் வின்டர் சீசன் இருக்கும். சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்துட்டு ஜூன் மாதம் ஆரம்பிக்கும். ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் south west monsoon season. North east monsoon season அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து ஆரம்பித்து டிசம்பர் வரைக்கும் வந்துட்டு நார்த் ஈஸ்ட் மான்சூன் சீசன். நம்மளுக்கு தமிழ்நாட்டில் முக்கியமாக மழை கொடுக்கக்கூடிய சீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் சீசன் தான். சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசன் வந்துட்டு கேரளாவில் தான் அதிகமாக மழை கொடுக்கும். மற்றும் தமிழ்நாட்டோட அந்த வெஸ்டர்ன் காட்ஸோட ஈஸ்டர்ன் ஸ்லோப்பில் இருக்க மாவட்டங்களில் கொஞ்சம் மழை கொடுக்கும். தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்கள் ரெண்டு பருவ சூழ்நிலையிலையுமே மழை பெறும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்கள் வந்துட்டு இந்த ரெண்டு பருவங்கள்லையுமே வந்து மழை பெறும். மீத மாவட்டங்கள் வந்துட்டு வ வடகிழக்கு பருவமழையில் தான் அதிகமாக மழை பெறக்கூடியதாக இருக்குது. கோடைக்காலம் சம்மர் சீசன் எப்போது இதோட பீரியட் வந்துட்டு மார்ச்லேருந்து மே வரைக்கும். ஃபஸ்ட்டு சீசன்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்றத பார்த்துக்கணும். சீசன்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பூமி வந்துட்டு இருபத்தி மூன்று டிகிரி வந்துட்டு இன்க்ளைண்டாக இருக்கும். சூரியனோட கதிர்கள் வந்துட்டு பூமியை செங்குத்தாக வந்து விழுகிற இடம் வந்துட்டு அதிகமான டெம்பரேச்சர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். அப்போ இந்த பகுதி எப்பயுமே வந்துட்டு இருட்டாக இருக்கும். இந்த பகுதி வந்துட்டு நிழல வெளிச்சமாக இருக்கும். பூமி சுழற சுழற டே நைட் வேரியேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போது பூமியோட இருபத்தி மூன்று டிகிரி டில்ட் வந்துட்டு டிராபிக் ஆஃப் கேன்சரை கரெக்டாக இந்த சென்ட்ரல் ரீஜியனுக்கு கொண்டு வந்துடுது. அப்போது சூரியனோட நேரடி கதிர்கள் வந்துட்டு சம்மரில் டிராபிக் ஆஃப் கேன்சரில் விழும். இந்தியா வந்துட்டு டிராபிக் ஆஃப் கேன்சருக்கு கரெக்டாக சென்டரில் இருக்கும். டிராபிக் ஆஃப் கேன்சர் வந்துட்டு இந்தியா வந்துட்டு சென்டராக கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நார்த்தன் ஹெமிஸ்பியர் எப்பயுமே வந்துட்டு இந்த ஜூன் மாதம் வந்துட்டு டிராபிக் ஆஃப் கேன்சரில் செங்குத்தான சூரிய ஒளிகள் வந்துட்டு விழும். அப்போ நார்த்தன் ஹெமிஸ்பியர் ஜூன் மாதத்தில் எப்பயுமே சம்மர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். சதர்ன் ஹெமிஸ்பியர் வந்துட்டு ஜூன் மாதத்தில் வின்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். அதே இது டிசம்பர்லன்னு பார்த்தீங்கன்னா நார்த்தன் ஹெமிஸ்பியர் வின்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும், சதர்ன் ஹெமிஸ்பியர் வந்துட்டு சம்மர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவிலலாம் அவங்க கிறிஸ்மஸ் கொண்டாடும் போது அவங்களுக்கு வந்து சம்மராக இருக்கும். நார்த்தன் ஹெமிஸ்பியரில் உள்ள அமெரிக்கா, யூரோப் போன்ற நாடுகளில் வந்துட்டு கிறிஸ்மஸ் கொண்டாடையில் அவங்களுக்கு வின்டராக இருக்கும். ஸோ பூமியோட இந்த சீசனல் வேரியேஷன் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த twenty three and half degree டில்ட்னால தான் ஏற்படுது. இதில் தமிழ்நாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிராபிக் ஆஃப் கேன்சருக்கும் ஈக்குவேட்டர் பூமத்திய ரேகைக்கும் நடுவில் வந்துட்டு தமிழ்நாடு இருக்குது. அப்போ நம்மளுக்கு சம்மர் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த்தன் ஹெமிஸ்பியர் சம்மர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல, அதாவது மே மாதத்தில் அதிகமான வெப்பம் வந்துட்டு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். சூரியனோட ஒளி வந்துட்டு இன் இன்க்ளைண்டாக இல்லாமல் டைரக்ட் ரேஸாக வந்துட்டு நம்ம மேலே விழும். இன்க்ளைண்டாக விழுகும்போது வந்துட்டு சூரியனோட வெப்பம் கம்மியாக இருக்கும். டைரெக்டாக விழும்போது தான் சூரியனோட வெப்பம் அதிகமாக இருக்கும். ஸோ டைரெக்டாக வந்துட்டு நம்மளுக்கு மே மாதம் அதிகமாக சூரிய வெளிச்சம் விழும். அப்போது நம்ம மே மாதத்தில் வந்துட்டு சம்மர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். வெப்பநிலை மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். அதிகமான வெப்பநிலை வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு உணர்வோம். சம் நம்மளோட கோடை காலத்தோட ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீ மான்சூன் ஷோவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோடை மழைகள் வந்துட்டு கோடை மழைகள் வந்துட்டு நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும் சம்மரில். இதை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா மேங்கோ ஷோவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மரில் வந்துட்டு மேங்கோ கல்டிவேஷன், மேங்கோ ஹார்வெஸ்ட் அதிகமாக இருக்கும். அப்போது அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த கோடை மழைகள் பெய்யறனால இதுக்கு மேங்கோ ஷோவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மார்ச்லேருந்து மே வரைக்கும் நம்ம வந்துட்டு சம்மர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். செங்குத்தான சூரிய கதிர்கள் வந்துட்டு நம்ம மேலே விழுகிற டைம் பார்த்தீங்கன்னா மார்ச்லேருந்து மே வரைக்கும் தான். நம்மளோட சம்மரில் நம்மளோட டெம்பரேச்சர் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா forty degree Celsius, thirty degree செல்சியஸ்லேருந்து forty degree Celsius வரைக்கும் போகும். இதில் முக்கியமான ஒரு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோடை மழைகள், ப்ரீ மான்சூன் ஷோவர் என சொல்லக்கூடிய, அதாவது பருவமழைக்கு முன்னாடி ஏற்படக்கூடிய அந்த மழை, கோடை மழை. இதற்கு இன்னொரு பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேங்கோ ஷோவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து முக்கியமான ஒரு சீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்காலம், வின்டர் சீசன். வின்டர் சீசன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த பீரியடில் ஜனவரியிலேருந்து பிப்ரவரி வரைக்கும் வின்டர் சீசன். இப்போ நம்ம முன்னாடி இது இந்த இதில் பார்த்தோம். ஸோ சூரியன் வந்துட்டு நார்த்தன் ஹெமிஸ்பியரில் இன் டைரக்ட் சன்ரைஸ் விழுகிறனால நார்த்தன் ஹெமிஸ்பியரில் வந்துட்டு சம்மர் ஏற்படுது. இதே இது சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு சூரியன் இந்த சைடு வந்துடும். பூமி வந்துட்டு பூமியோட சதர்ன் ஹெமிஸ்பியர் வந்துட்டு சூரியனை டைரெக்டாக ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அப்போ சூரியனோட ரேஸ் வந்துட்டு டிராபிக் ஆஃப் கேப்ரிகானில் விழும். சதர்ன் ஹெமிஸ்பியரில் உள்ள டிராபிக் ஆஃப் கேப்ரிகானில் இதோட சன்ரைஸ் வந்துட்டு டைரெக்டாக விழும். அப்போது சம்மர் வந்துட்டு டிசம்பர் மந்தில் இங்கே இருக்கும். டிசம்பர் மந்தில் நார்த்தன் ஹெமிஸ்பியர் வந்துட்டு வின்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு வின்டர் வந்துட்டு டிசம்பர் தாண்டி ஜனவரி பிப்ரவரியில் வரும் தமிழ்நாட்டுக்கு. சூரியனின் சாய்ந்த கதிர்கள், அதாவது சூரியனோட சன்ரைஸ் வந்து இன்க்ளைண்டாக விழும். இது என்ன டிஃபரன்ஸ் டைரக்ட் சன்ரைஸ்க்கும் இன்க்ளைன்டு சன்ரைஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டைரெக்டாக சன்ரைஸ் விழுகும்போது அதோட ட்ரா அட்மாஸ்பியரில் அட்மாஸ்பியரில் அது ட்ராவல் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ இதுதான் பூமி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூமியை சுற்றி வந்துட்டு இப்படி அட்மாஸ்பியர் இருக்கும். இப்போ சன்ரைஸ் வந்துட்டு டேரெக்டாக விழும்போது இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போது அட்மாஸ்பியர் ஸ்கேட்டரிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சூரியனோட ஒளிக்கதிர்கள் வந்து அதோட ஃபுல் எனர்ஜியோட பூமியை ஹிட் பண்ணும். அதே இது வந்துட்டு இன்க்ளைண்டாக விழுகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரீஜன் வந்துட்டு இன்க்ளைண்டாக இப்படி விழுகுதுன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போது லாங்கர் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணும்போது அட்மாஸ்பியரிக் ஸ்கேட்டரிங் வந்து அதிகமாக இருக்கும். சூரியனோட ஒளி வந்துட்டு அதோட இன்டென்சிட்டி குறைஞ்சி வந்து பூமியில் விழும். அதுதான் டிஃபரன்ஸு. ஸோ இன்க்ளைண்டாக விழுகும்போது வந்துட்டு அதோட இன்டென்சிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம we winter experience பண்ணுவோம். நம்ம எப்போ வின்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம்? மந்த் வந்துட்டு ஜனவரி பிப்ரவரியில் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். ஆவரேஜ் டெம்பரேச்சர், டே டெம்பரேச்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிஃப்டீன் டிகிரியிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மலைப்பகுதிகளில் வந்துட்டு ஃபைவ் டிகிரி செல்சியஸே ரீச் ஆகும். நீலகிரிஸ் பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி செல்சியஸே சம்டைம் ரீச் பண்ணும் வின்டரில். அந்த பீரியட் பார்த்தீங்கன்னா அதிகமான ஃப்ரோஸ்ட்டு உறைபனிகள் வந்துட்டு நம்மளுக்கு காணப்படும். நியூஸ்லாம் நம்ம அடிக்கடி பார்ப்போம். நீலகிரி மற்றும் கொடைக்கானல் பகுதிகளில் வந்துட்டு உறைபனி ஏரிகளோட மேல் பகுதி வந்துட்டு உறைஞ்சு போயிருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் காட்டுவாங்க. அது வந்துட்டு வின்டர் சீசனில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஏன் முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி டெம்பரேச்சரே டச் பண்ணும் நீலகிரி மற்றும் கொடைக்கானல் ரீஜியன்ஸில். பிளெயின்ஸில் வந்துட்டு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் வந்துட்டு போகும். ச சம்மரில் நம்ம பார்த்தோம் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ், ஃபார்ட்டி எபோவே வந்துட்டு சென்னையிலலாம் ரீச் ஆகும். Forty one degree Celsius, forty two degree செல்சியஸ்லாம் நம்ம நியூஸில் அடிக்கடி பார்த்துருந்துருப்போம். ஸோ வின்டர் சீசனோட மந்த் வந்துட்டு ஜனவரிலேருந்து பிப்ரவரி. சம்மர் சீசன் வந்துட்டு மார்ச்லேருந்து மே வரைக்கும் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று, south west monsoon. South west monsoon அப்படின்னு பார்த்தோம்னா மான்சூன் வந்துட்டு ஏன் உருவாகுது? இந்தியாவோட ஒரு ஸ்பெசிஃபிக் ஒரு ஃபீச்சரே வந்துட்டு மான்சூன் தான், பருவ காற்று தான். பருவக்காற்று தான் வந்துட்டு ஐரோப்பியர்களே இந்தியாவுக்கு கொண்டு வந்து சேர்த்ததே இந்த பருவக்காற்று தான். ஸோ மான்சூன் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஐடிசிசெட் அப்படின்னு சொல்லுவாங்க, inter continental inter tropical convergence zone அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோனில் தான் ஈஸ்டர்லிஸ் விண்டும் வெஸ்டர்லிஸ் விண்டும் வந்து மீட் ஆகும். இது ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டு ஃப்ளோ ஆகக்கூடிய ஒரு விண்டு ஸ்ட்ரக்சரு. இது ரெண்டுமே மீட் ஆகிற இடம் வந்துட்டு inter contin inter tropical convergence zone. எப்போவுமே இந்த இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்துட்டு ஈக்குவேட்டருக்கு பக்கத்தில் பேரலாக ரன் ஆகும். இப்போ பூமின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் ஈக்குவேட்டர்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு பேரலாக இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்துட்டு ஈக்குவேட்டர் மாதிரியே ஒரு பெல்ட் மாதிரி வந்துட்டு பூமியை சுற்றி ரன் ஆகும். இந்த இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்து ஹை டெம்பரேச்சராக இருக்கும் எப்போவுமே. மா சம்மரில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்த்தன் ஹெமிஸ்பியரில் வந்துட்டு அதிகமான லேண்ட் மாஸ் இருக்கனால இந்த இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்துட்டு மூவ் ஆயிரும், ஷிஃப்ட் ஆகும். இப்போ இந்த ரீஜியனில் இருக்க இந்த இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்துட்டு மேலே டிபெட் ரீஜியனுக்கு வந்துட்டு ஷிஃப்ட் ஆகும். இப்போ இந்தியாவுக்கு மேலே இருக்க டிபெட் வரைக்கும் ஷிஃப்ட் ஆயிரும். அப்போது லோ ப்ரெஷர், அதாவது அதிகமான டெம்பரேச்சர் இருக்கிற ஏரியா வந்துட்டு லோ ப்ரெஷராக இருக்கும். கடல் பகுதி வந்துட்டு ஹை ப்ரெஷராக இருக்கும். எப்போவுமே காற்று எப்படி வீசும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷருக்கு தான் வந்துட்டு காற்று வீசும். கடல்லேருந்து ஹை ப்ரெஷர் விண்டு வந்துட்டு மாய்ஸ்சர் அதிகமாக கடல்லேருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்கு மேலே இருக்கிற டிபெட் ரீஜியனை நோக்கி வந்துட்டு வரும். அப்படி வரக்கூடிய காற்று வந்துட்டு நார்த்தன் ஹெமிஸ்பியரை கிராஸ் பண்ணும்போது கோரியாலிஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கோரியாலிஸ் ஃபோர்ஸ் அப்படின்னா அந்த ஃபோர்ஸ் வந்துட்டு காற்றோட திசையை மாற்றும். இப்போது இதுதான் இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா இது அரேபிக் கடல், இது பே ஆஃப் பெங்காலு. இப்படி இந்த இடத்த கிராஸ் பண்ணுற விண்டு வந்துட்டு டிஃப்ளெக்ட் ஆகும் கோரியாலிஸ் ஃபோர்ஸ்னால. ஸோ கோரியாலிஸ் ஃபோர்ஸ் பற்றி நம்ம வந்துட்டு அடுத்த கிளாஸில் வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். கோரியாலிஸ் ஃபோர்ஸ் மற்றும் அதை வச்சு பருவ காற்றுகளை பற்றி நம்ம அடுத்த கிளாஸில் டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ இதோட இந்த கிளாஸ் வந்துட்டு முடிச்சுப்போம். Thank you.